வேலைலாம் விவசாயி என்பது வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவன் மட்டும்தான் விவசாயி. ஓய்வு என்பது இரவில் மட்டும்தான் ஓய்வு, பகல் என்பது ஓய்வு இல்லை. இப்போ நான் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன். இந்த இது வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கிறேன், உங்க கூட நடக்கிற மாதிரி கொண்டு. இது வந்து முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம். எங்கள் வீட்டு சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா நஞ்சு இல்லாத சாப்பாடு தான்.
நம்ம ரெகுலராக ஐந்திணையில் விவசாயிங்களை போயிட்டு நம்ம போய் பார்த்துட்டு நிறையா வந்து ஸ்டோரி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து தான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ வாங்க இதுக்குள்ளே போய் வீடியோ பார்க்கலாம். சார் தான் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்க்க வந்திருக்க நம்மளோட விவசாயி.
நான் ஒரு மூணு ஏக்கர் நெல் போட்டிருக்கிறேன். ப்ளஸ் வந்து ஒரு ஏக்கர் மஞ்சள், ரெண்டு ஏக்கர் வாழை போட்டிருக்கிறேன். மானாவாரியாக சோளம் தெளிச்சிருக்கிறேன் ஒரு ஏக்கர். அவ்வளோதான் இப்போ இருக்குது. இப்போ வாழை வந்து ஈன்ற தருணத்தில் இருக்குது. மஞ்சள் வந்து தை மாதம் வெட்டுக்கு வரும். இந்த ஒரு கருப்பு கவுனி போட்டிருக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம். கிட்டத்தட்ட இருபது வருஷமாக நான் இது இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டு சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா நஞ்சு இல்லாத சாப்பாடு தான். அது காரணம் என்னென்னா இயற்கை விவசாயம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா காலை காலையில் வடிக்கிற சாப்பாடு நைட்டு பத்து மணி ஆனாலும் தண்ணி விடாது. அளவுக்கு நல்லாயிருக்கும். முழுக்க முழுக்க குப்பை, பஞ்சகவ்யா, மீன் அமிலம். இப்போ மீன் அமிலம் கூட ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். சாணிப்பால் கரைசல்னு சொல்லி ஒன்று புதுசாக ரெடி பண்ணி போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து செய்கிறதுனால ஃபஸ்ட்டு ஈல்டு கம்மியாக இருந்துச்சு, இப்போலாம் ஈல்டு நல்லா நிறையா வருது. பரவாயில்ல. இந்த செயற்கை விவசாயத்தில் என்னென்ன பண்ணுறோமோ அதே ஈல்டு இப்போ இயற்கை விவசாயத்துலேயும் வருது. ஐந்திணை ஃபார்மில் வந்து இந்த இயற்கை இந்த இதை கற்றுக்கிட்டதே ஐந்திணை ஃபார்மில் தான். இந்த இயற்கை விவசாயம் வந்து எங்கள் ஆரம்பத்தில் இருபது இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் S P P D ஆரம்பித்த சமயத்தில் ஐந்திணை முறை மூலியமாக நிறையா இது பண்ணி இந்த இதெல்லாம் கற்றுக்கிட்டோம். அதனால் அதுக்கு பிற்பாடு தான் இந்த இயற்கை விவசாயத்துக்கே நாங்கள் வந்தோம். இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இயற்கை விவசாயம் வந்து பண்ணிட்டோம். கற்றுக்கிட்டேன்னா நிறைய கற்றுக்கிட்டோம். பஞ்சகாவியா தயார் பண்ணுறது நிறைய, எப்படி சொல்கிறதுன்னா, அதாவது இயற்கை விவசாயத்துக்கு தேவையானதை நிறைய கற்றுக்கிட்டோம். ஃபஸ்ட்டெல்லாம் வருஷ நடவு போட்டு நான் நட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். வேலை காலையிலேருந்து சாயங்காலம் இந்த வேலை சரியாக போயிடுது. எல்லா வேலையும் அந்த வேலை இந்த வேலைன்னு போய் பார்த்தா சரியாக இருக்கும். ஆளுங்க வேலை செய்வாங்க எல்லா வேலையுமே. ஒவ்வொரு வேலை போய் பார்க்குறதுக்கே நேரம் சரியாக போயிடுது, நாள் சரியாக போயிடுது. ஒன்று ஓய்வு என்பது இரவில் மட்டும்தான் ஓய்வு, பகல் என்பது ஓய்வு இல்லை. இப்போ நான் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன். இந்த இது வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கிறேன், உங்க கூட நடக்கிற மாதிரி கொண்டு. இந்த இது முடிச்சுட்டு பால் கறப்பேன். பாலை கறந்துட்டு வயலுக்கு போனால் சரியாக இருக்கும். மாட்டுக்கு தட்டை வெட்டி போட்டால் டைம் முடிஞ்சிடும். அதனால் வேலைலாம் விவசாயி என்பது வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவன் மட்டும்தான் விவசாயி. ஓய்வு இருக்கிறதுக்கெலாம் விவசாயிக்கு வேலை இல்லை. சில பேர் சொல்லுவாங்க விவசாயம் பண்ணிவிட்டு மற்ற நாள்லாம் சும்மா இருப்பாங்க அப்படிம்பாங்க. இருப்பாங்க, ஒரு ஆறு ஏக்கருக்கு ஆறு ஏக்கர் இருக்கிறவங்க இருப்பாங்க. நிறைய நிலம் இருக்கிறவங்களாம் இருக்கவே முடியாது. கம்பல்சரி வயலில் எதையாவது ஒன்று பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். இப்போ நம்ம பார்க்குறது கருப்பு கவுனி நட்டு ஒரு வாரம் மூணு நாள் தான் ஆகுது. கருப்பு கவுனி இந்த இது இடைவெளி பார்த்திங்கன்னா நிறைய இடைவெளி இருக்கும். ஏகப்பட்ட இடைவெளி பண்ணிட்டுருக்கேன். இது கருப்பு கவுனி இந்த நெல்.
இது எத்தனை ஏக்கருக்கு ஏக்கருக்கு போட்டிருக்கீங்க? என்ன மாதிரி பாதுகாக்க வந்திருக்கு?
இது அறுபது சென்ட் கருப்பு கவுனி. இது முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம். இதில் வர்ற வர்றதை வந்து மேக்சிமம் எங்களுக்கு கொஞ்சம் தான் பயன்படும், மீதி எல்லாமே விற்பனைக்கு தான், சேல்ஸ் தான். நாங்களே அரிசி அரிசியை கொண்டு போய் இங்கே இப்போ இப்போ ஐத்தாம்பட்டியில் மில் ஒன்று இருக்குது, அங்கே கொடுத்துட்டோம்னா அவங்க அரிசியாக கொடுத்துருவாங்க. அந்த அரிசியை நாங்கள் கிலோ கணக்கில் முப்பது கணக்கில் வாங்குறோம், முப்பது கொடுத்துருவோம், கிலோ கணக்கில் சில்லறை விலையிலையும் கொடுப்போம். இப்போ இந்த மாதம் அதாவது ஐப்பசி இப்போ இருபது இருபத்தஞ்சி தேதிக்கு மேலே நட்டோம். இது பார்த்திங்கன்னா கார்த்திகை மார்கழி தை தை கடைசியாக தான் இருக்கும். தை மாதம் கடைசியாயிரும், பிப்ரவரி கடைசியாக இருக்கும். மார்ச் ஏப்ரலில் நாங்கள் மேக்ஸிமம் இதை வந்து விற்பனை கொண்டு வந்துடுவோம். நெல் அரிசியை அரிசி தான் விற்பனை, நெல் கிடையாது. அரிசியை தான் கொடுப்போம், நெல்லெல்லாம் யாருக்கும் இது பண்ண மாட்டோம். அதாவது மதிப்பு கூட்டி நாங்களே வித்துறது. கொடுத்தோம்னா அதான் நெல், அதாவது அரைக்கிறது கிடையாது. இது வந்து உமியை உடச்சி கொடுக்குறது. அப்படியே ரெண்டு ரெண்டாக பொழந்து கொடுத்துருவாங்க, நம்ம அதை இது பண்ணிக்கலாம். அடுத்தது மஞ்சளை பார்க்கலாங்களா?
ஆ ஆ
இது வந்து இயற்கை விவசாயம் கிடையாது. இது வந்து அம்மன் பண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, இது வந்து இதுதான் என்னது உரம் போட்டு இதுங்கிறத ரொம்ப உரம்லாம் போட மாட்டோம், மருந்தில் இது வரைக்கும் இன்னும் உரம் போடல.
ஆமாண்ணா.
இதுக்கு பிற்பாடு தான் உரம் போடுவோம். இப்போ வந்து வயலை வந்து கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு காய போட்டுருக்குது.
எதனால் இதை காய போட்டீங்க?
அதாவது சிங்சல் போட்டு போடுவாங்க சேரி இஞ்சுறதுக்கு. இந்த காய போட்டால் அது தேவையில்லை.
ம்.
தூர் வெடிக்கிறதுக்கோசரம் காய போடுறது.
தூளா? புரியுது.
தூர்னா இப்போ இது சின்னதாக இருக்குல்ல நட்டுருக்கோம்ல, அந்த தூர் வந்து சிம்பும்பாங்க, அதிகப்படியான சிம்பு வரும்.
ஆமாம். ஓ ஆ.
அதுக்கோசரம் இதை இது இது பண்ணுறது. தூர் நிறைய கிளைகள் நிறைய வெடிச்சு வரும். இது வந்து இயற்கை விவசாயமும் கிடையாது, நம்ம செயற்கை பண்ணுறது. மருந்து கிருந்து அடிக்கிறது இன்னும் எதுவுமே பண்ணலை.
ம்
சீக்கு தாக்கினா மருந்து அடிப்போம். அந்த இயற்கை விவசாயத்தில் வந்து சீக்கு தாக்கினா மருந்தெல்லாம் அடிக்க மாட்டோம்.
ம்.
கம்பல்சரி பஞ்ச இதுதான் மூலிகை உரம்னு சொல்லி ஒன்று போட்டு, இந்த மூலிகை உரம்லாம் அந்த ஐந்து பண்ணையில் தான் கற்றுக்கிட்டோம்.
ஓகே. ஆ
அதாவது ஆடு ஆடு இலை ஆடு மாடு திங்காத இலைகள், எருக்கு,
ஆ. ம்
ஊமத்தந்தலை ஊமத்தந்தலை எருக்கு, இந்த மாதிரி தும்ப செடி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு திங்காது.
ம்.
இந்த ஆடு மாடு திங்காத செடிங்களை வந்து கோமயத்தில் பத்து லிட்டர் கோமயத்தில் ஊற போட்டு நல்லா ஊறின பிறகு அதை எடுத்து அடித்தோம்னா அருமையாக இருக்கும். அதே மாதிரி அக்னி அஸ்திரம்னு ஒன்று சொல்லுவாங்க. புயலை ஒரு கிலோ புயலை, பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டு அக்னி அஸ்திரம் தயார் பண்ணி அதை அடித்தோம்னாலும் எவ்வளோ பெரிய புழுவா புழுவாக இருந்தாலும் நோயாக இருந்தாலும் உடனே சரியாக போயிடும். அந்த மாதிரி செய்யலாம்.
இதெல்லாம் நீங்கள் எங்கே பார்த்துக்கிட்டீங்கண்ணா?
இதெல்லாம் முழுக்க ஐந்து பண்ணையில் கற்றுக்கிட்டோம். இதுக்கு பிற்பாடு நிறையா நிறையா பேர்த்து கற்றுக்கிட்டோம். நானே நிறைய ட்ரைனிங்க்கெலாம் கொடுத்துருக்கேன். நானே நிறைய பேர்த்துக்கு தாப்பாட்ட ஸ்கூல்லாம் போய் கூட என்ன எடுத்து இது இந்த மாதிரி ஸ்கூல் எடுக்கிறதுக்கு வர சொன்னாங்க. போய் ஒரு நாள் ஃபுல்லாக மாணவர்களுக்கு டீச்சிங் கொடுத்துருக்கேன். ஆமாம், ஏதாவது இந்த மாதிரி அக்ரிகல்ச்சரில் சொல்லுவாங்க, இயற்கை விவசாயத்தை பற்றி பேசுவாங்க.
ஆ
அது பேசுகிறதுக்கு நான் போவேன். போய்ட்டு நிறையா இது பண்ணி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் தம்பி இது வயலுங்க.
ம்.
இதுங்க அவங்க இது அம்மன் பண்ணி தான் நட்டுருக்காங்க. இதெல்லாம் ஃபேமஸ் அம்மன் பண்ணி தான். ஈஸியாக நல்லா விளையுது, இதாக பண்ணுது அப்படின்னு சொல்லி நாள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால அம்மன் பண்ணி. இதுதான் மஞ்சள் நம்ம காடு. தை மாதம் தான் இது அறுவடைக்கு வரும்.
தை மாதம் தான் தை கடைசியாக வெட்டுக்கு வரும். அதாவது மஞ்சளில் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து தை மாதம் தான் இது வெட்டுக்கு வரும். இது இயற்கை விவசாயம் கிடையாது. உரம் மருந்து இதெல்லாம் போட்டு அடித்து இது செய்கிறது தான். மருந்து இது வரைக்கும் அடிச்சதில்லை, உரம் மட்டும் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு இதே இயற்கை விவசாயத்தில் பற்றி என்ன டவுட்டு கேட்டாலும் கண்டிப்பாக எந்த நேரத்தில் வேணுமாலும் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ஓரளவுக்கு நிறைய கற்றுருக்கேன், நிறைய பண்ணியிருக்கேன். ஏன்னா ஏன்னா இந்த இருபது இயற்கை விவசாயத்தில் இருபது வருஷமாக இருக்கிறதுனால எனக்கு இது நல்லா தெரியும். அதனால் எந்த டவுட் கேட்டாலும் எந்த சந்தேகம் கேட்டாலும் கண்டிப்பாக சொல்லுவேன்.
இது மொத்தமாக எங்கே நான் போய்
ஈரோடு தான் பாலிசி பண்ணி ஈரோட்டுக்கு ஏற்றிட்டுருவோம்.
இந்த மாங்குத்தெல்லாம் விற்பாங்களா, அதெல்லாம் விற்கிறது இல்லை. அப்படி நேரட்டாக மஞ்சள் தான். தை மாதம் பொங்கல்லாம்
விற்கிறதா இந்த மஞ்சளை குத்து விற்கிறதுனா அது மேக்ஸிமம் கொடுக்குறதில்ல. நாங்கள் ஆறு நாள் இது பண்ணுறது இல்லை. அது நம்மளால் அலையிற முடியாதுல்ல, அது அலையணும். ஒவ்வொரு வீடாக கொண்டு போய் ஒவ்வொரு சந்தை சந்தையாக கொண்டு போய் விற்கணும். அது கொஞ்சமாக போட்டுக்கோங்க அந்த வேலையை செய்வாங்க. நிறையா போட்டுக்கோங்களும் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஏக்கர் கணக்கில் போடுறவங்க அதை செய்ய பிடுங்க மாட்டாங்க. சில பேர் வியாபாரிங்க வந்து கேட்பானுங்க, கேட்டால் கொடுக்குறது தான் கொடுத்துட்ருவோம்.
அப்பயும் கொடுப்பீங்க?
ம் எப்படி வேணால் கொடுப்போம். ஒரு ஒரு ஓரளவுக்கு நமக்கு சரி பரவாயில்ல அப்படின்னா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம்.
போட்டுக்கங்க
கோணி அம்மன் பண்ணி மஞ்சள் இது சோளத்தட்டை.
மஞ்சள்.
இது மாடு என்கிட்ட நாட்டு மாடு ரெண்டு மாடு வச்சுருக்கேன்.
இது எத்தனை ஏக்கர்ண்ணா போட்டிருக்கீங்க?
சும்மா ஒரு அரை ஏக்கர் வரும் மாட்டுக்கு அறுத்து போடுறதுன்னு. இப்போ உங்களுக்கு க கருப்பு கோணியில் அரிசி ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் கடையை விட ரொம்ப கம்மியான விலைக்கு தர்றோம். கடையில் பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தம்பது முந்நூறு வரைக்கும் விற்கிதுங்க. நம்ம அதை விட இன்னும் கம்மியாக நாங்கள் தருவோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தை மாதத்துக்கு மேலே வந்து என் நம்பரை தர்றோம். இதை நீங்கள் கா என்கிட்ட கால் பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என் நம்பருக்கு தர்றேன். தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தொன்று தொண்ணூறு ஐம்பத்தாறு இருபத்தி நாலு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தருவோம். அதே மாதிரி உங்கள் இயற்கை விவசாயத்தை பொறுத்தவரைக்கும் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சொல்லுங்கள். பாரம்பரிய நெல் பற்றி சொன்னாலும் சொல்லுங்கள். ஏன்னா நான் இப்போ போன போனால் தூயமல்லி போட்டோம். எங்கள் அண்ணன் வீட்டில் தூயமல்லி நட்டுருக்கோம். தூயமல்லியும் கிடைக்கும். இது ரெண்டும் போ போட்டிருக்கோம். மாப்பிள்ளை சம்பா அரிசியும் கிடைக்கும். பாரம்பரிய நெல் நிறைய வெரைட்டி வந்து போடணும்னு அது ஆர்வம் இருக்குது. ஆனால் அதற்கான சூழ்நிலை சரியான அமையல. அண்ட் நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போடலான்னு இருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு ஆறாயிரம் ஏக்கராவது போட்டு வைப்போம் அப்படின்னு ஒரு இது. அதுக்கு சரியான விற்பனை இல்லாமல் தான் இதெல்லாம் கொஞ்சம் தாமதப்படுத்துகிறோம். ஏன்னா போட்டுக்கிட்டு விற்காம இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுமே அப்படிங்கிறனால அதுக்கு ஒன்றும் தனியாக ஏதாவது விற்பனைக்கு வச்சுக்கிறாங்க, வாங்கிக்கிறாங்க. அரசாங்கம் ஏதாவது எடுத்துக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, நிறைய போட்டு கொடுக்க நாங்களாம் தயாராக இருக்கிறோம். ஆ மஞ்சளும் வேணுமாலும் வாங்கிக்கலாம். மஞ்சள் வந்து விதைச்சி கொடுத்துருவோம். கிலோ கணக்கில் நீங்கள் அரை வாங்கிட்டு அரைச்சிக்கலாம். விதைச்சி கொடுத்துருவோம். விதைச்சி க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வேணும்னா நீங்கள் வாங்கி அரைச்சிக்கலாம். அது மஞ்சளை பொறுத்தவரைக்கும் அன்னைக்கு ஈரோட்டில் என்ன விலையோ அந்த விலையை பேஸ் பண்ணி கொடுப்போம். பத்து ரூபா இருபது ரூபா கம்மியாகவே கொடுப்போம். என்னுடைய பேர் மணிகண்டன். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தொன்று தொண்ணூறு ஐம்பத்தாறு இருபத்தி நாலு. இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சந்தேகமாக இருந்தாலும் சரி, இந்த கருப்பு பொன்னி அரிசி அரிசியோ இல்லை ஆந்திர இது அன்மன் பொன்னி அரிசியோ இல்லை மஞ்சளோ எது தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு தருவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.